Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி வந்து என்னப்பா இது இது எல்லாமே ஓகே ஆகுமா, இந்த அட்வைஸ் எல்லாம் ஓகே ஆகுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் ஆகாது, கண்டிப்பாக ஆகும். எப்படி சொல்கிறீங்கப்பா? அது எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. அதுவும் இல்லாமல் ஜெயாத்த மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைன்றாங்க. எனக்கும் தாம்மா நம்பிக்கை இல்லை, ஆனால் எனக்கு ஜெயா மேலே ரொம்ப ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. ஜெயா வந்து கண்டிப்பாக இதை செஞ்சு காட்டுவான், எனக்கு அவன் மேலே முழு நம்பிக்கை இருக்குன்னு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் அதை தெளிக்க கூடாதுப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார், ஜெயாவுக்கு நம்பிக்கை வரலை, அவளுடைய பையன் மேலே பாசம் அப்படின்னு வந்தால் கூட அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படாமல் ஜெயாவை நான் எப்படியெல்லாம் ஏற்றுவேனோ, எப்படி ஏற்றி அவங்கள பழி வாங்கணுமோ அந்த மாதிரி நான் பழி வாங்கிப்பேன், நீ கவலைப்படாமல் இருன்றாங்க. எனக்கு தேவை என்ன தெரியுமா, அந்த காவேரியோட குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. நான் இப்போ அஜயை கட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் டார்ச்சர் அனுபவிக்கிறேனோ அதே மாதிரி டார்ச்சர் வந்து அவங்க அனுபவிச்சே ஆகணும். அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. அங்கே நம்ம விஜய் காவேரி எப்படி சந்தோஷமாக வாழ விடாமல் தடுக்க நான் ஏதாவது ஒரு வழி யோசிச்சுட்டே இருப்பேன். அதே மாதிரி நீங்களும் யமுனா சந்தோஷமாக வாழ விடாமல் இருக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச எல்லா விஷயமும் நீங்கள் செய்யணும்ப்பான்னு சொல்லி ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.